ஓம் நம சிவாயம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கோவை MGK. நேற்று இந்த வருட குரு பெயர்ச்சி பலன்கள் 2025க்கு முதல் பதிவு ரொம்ப ஷார்ட்டாக மேசத்துக்கு போட்டிருந்தேன். இன்னைக்கு அதை தொடர்ந்து ரிஷபம் ராசி லக்னம் எல்லாம் எடுத்துக்கலாம். ராசிக்கு தான் முதன்மையாக இருக்கும் இந்த பயிற்சி பலன்கள். இப்போ நம்ம ரிஷப ராசிக்கு எடுத்துக்கிறோம். நம்ம ஸ்டைலில் எப்படி கொடுக்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ரெண்டு ரெண்டு மாசமா எடுத்து பிரித்து கொடுக்குறோம். ஏன்னா முக்கியமான தகவல் மட்டும் அந்த மாதத்தில் நடக்கிறத நீங்களும் பார்த்துக்கலாம். ஏன்னா பயிற்சிகள் வந்து குரு மட்டும் டிசைட் பண்ணாது, சனி எல்லாமே இருக்கு. அப்போ குருனால என்ன நடக்க போகுது, அப்போ இது நடந்தா இது குருனால தான் அப்படிங்கிறத நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். போன வருஷம் என்னோட குரு பயிற்சி பலன்களும் அப்படிதான் கொடுத்துருப்பேன். நீங்க அதை வேணும்னா அதை போய் செக் பண்ணி பார்த்துட்டு இதுக்கு வாங்க. என்னோட கன்சல்டன்சி தேவைப்படுறவங்க வந்து என்னோட நம்பர் இந்த கீழே போட்டிருக்கிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா அப்பாயின்மெண்ட் சென்னையில் டைரெக்டாக இருக்குது, இல்லாட்டி ஆன்லைன் மூலமாக பண்ணலாம். வாங்க, ரிஷப ராசி குரு பெயர்ச்சி பலன்கள் 2025. முதல்ல நம்ம எடுத்தோடனே குரு பெயர்ச்சி மாதம் மே மாதம், மேலிருந்து ஜூன் அப்படிங்கிற ஒரு கட்டத்தை எடுத்துக்குவோம். இதில் என்ன அப்படின்னா, ரிஷபராசிக்காரர்களுக்கு கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். அப்புறம் நோய் தொல்லையெல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையும் இல்லை, வரும் போகும், ஒன்றும் பெருசாக பண்ண வேண்டாம். அதுக்கான ஹாஸ்பிட்டல் செலவுகள் உண்டு, இதை நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு எதிர்பாராத தனலாபம் அப்படிங்கிறதும் இந்த பீரியட்ல வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் வரும். இப்போ நம்ம மேலிருந்து ஜூன் வரைக்கும் சொல்லிக்கிறோம். அடுத்தது வந்து ஜூன்ல இருந்து அக்டோபர் எடுத்துக்கலாம். இந்த அக்டோபர்ல எப்படிலாம் வரும்னா, கண்டிப்பா ப்ரொமோஷன் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கண்டிப்பா கிடைச்சிரும். மாமியார் வழியாக ஆதாயமும் ஆதாரமும் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. உங்களுக்கு சப்போர்ட் நல்லா இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா லாபங்களும் கண்டிப்பா உங்களுக்கு நல்லா இருக்கு இந்த பீரியட்ல. வெளிநாடு வெளியூர் பிரயாணம் மேற்கொள்றவங்க இந்த பீரியடை ஆப்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து இதுல இருக்கக்கூடிய ப்ளஸ்ஸை சொல்லியிருக்கிறேன். மைனஸ்னா எப்படி இருக்கணும்னா, உங்களுக்கு ஏதாவது மூத்த சகோதரர் இருந்தாங்கன்னா அவங்களுடைய கருத்து வேறுபாடு, இல்லாட்டி அவங்களுக்கு உடல்நிலையில ஏதாவது கோளாறுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது சித்தப்பா குடும்பத்திலையும் அந்த மாதிரி பங்காளி வகையார இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்ததுன்னா அது கொஞ்சம் தலை தோங்கும். இல்லைன்னா அவங்க வீட்டில் ஏதாவது வந்து உடல்நிலைக்கு இது கஷ்டமா இருக்கும். அப்புறம் நீங்க சம்மந்தப்பட்டவங்களுக்கே வந்து நீண்ட நாள் வியாதியெல்லாம் இருந்ததுன்னா அதுக்கான மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் போவீங்க இந்த பீரியட்ல. அதாவது நான் சொல்றது வந்து ஜூன் டு அக்டோபர். அடுத்தது மெயினா அடுத்தது அக்டோபர்லேருந்து டிசம்பர் பார்க்கலாம். ஏன்னா எல்லாத்துக்கும் இந்த கருத்து ஷார்ட்டாக கொண்டு போய் சேர்த்தனால ஸ்பீடாக சொல்கிறேன். இந்த இடத்துல வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தகப்பனார் வழி ஆதாயம் இல்லை சொத்து. சில பேருக்கு ஏஜ் தாண்டி இருந்தால் சொத்து பிரிஞ்சு வர்றதெல்லாம் அதெல்லாம் நடக்கும். ஆதாயம் என்ன கூடவே இருக்கிறாருன்னா ஆதாயோட ஆதாயமும் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அந்த உறவுகள், தகப்பனார் உறவுகள் ஏதாவது கசப்புகள் இருந்திருந்தா முற்காலத்துல இப்போ இந்த இடத்துல நிவர்த்தி ஆகக்கூடிய பீரியடா இருக்கு. அதே மாதிரி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இது நல்ல யோகம். இது வந்து நல்ல காசு பொருளை கொடுக்கும். அடுத்தது அதே மாதிரி வேலையில இருக்கிறவங்களுக்கும் அந்த வேலை நிமித்தமான பணிகள்லாம் நல்லா ஸ்மூத்தா போயிட்டு இருக்கும். இந்த இடத்துல மனைவி சப்போர்ட் இந்த 2-3 மாசத்துக்கு நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. அப்ப இதுல என்ன நெகட்டிவ் அப்படின்னு பார்த்தோம்னா, கண்டிப்பா மனைவியோட ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். அதே மாதிரி உங்களோட உடம்பு ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கணும். இந்த இடத்துல வந்து நான் சொல்லிட்டு இருக்கிறது வந்து அக்டோபர் டிசம்பர்ல. ஸோ உங்க உடம்பையும் பார்த்துக்கிறீங்க, ஒய்ஃப் உடம்பையும் பார்த்துக்கிறீங்க, உங்களுக்கு பொருளாதாரத்துல பிரச்சனை இல்லை, அப்பா சப்போர்ட் கிடைக்குது, வியாபாரத்துலையும் இது லாபங்கள் வருது. அடுத்தது நம்ம ஜனவரி டு மார்ச் போகணும். இந்த இடம் கொஞ்சம் எல்லாருமே கொஞ்சம் கவனமா இருக்கணும். ரிஷப ராசிங்க பெரிய அகலக்கால் வைக்க வேண்டாம், நல்லா ஸ்மூத்தா போங்க. இந்த இடத்துல ஜனனகால ஜாதகத்துல வக்ரமா இருக்கிறவங்க நான் சொல்ற மாதிரி வேலையில மாறலாம். அவங்களுக்கு கடன் கேட்டு ரொம்ப நாளா கடன் தள்ளி போயிருக்கு, என்னப்பா நானும் ரிஷபராசி தான், எனக்கு வந்து உண்மை நீ சொன்னது நடக்கல அப்படின்னா உங்க ஜனனகால ஜாதகத்துல குரு வக்கரம் அடைந்திருந்தா இந்த பீரியடை யூஸ் பண்ணுங்க, உங்களுக்கு கடன் கிடைக்கும். உங்களுக்கான நோய் அதாவது இது ட்ரீட்மெண்ட் போனீங்கன்னா நல்ல சொல்யூஷன் கிடைக்கும் இதெல்லாம். ஆனா ஜனனகால ஜாதகத்துல வக்கரம் இல்லாதவங்க இந்த பீரியடை நிதானமாக வேலையில எந்த விதமான மாற்றங்களையும் ஏத்துக்காம மெதுவா கடந்து போங்க. நோய் தொல்லை இருந்தா உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஆனா அது வந்து நீங்க வந்து செகண்ட் ஒப்பீனியன் இருந்தாலும் எடுத்து பார்த்துட்டு அடுத்த இதுக்கு போங்க. இறை வழிபாடு உங்களுக்கு மன வலிமையை தரும். அடுத்து மார்ச் டு நெக்ஸ்ட் குரு பயிற்சி அந்த ஸ்லாட்டுக்குள்ள வந்துட்டோம். இப்போ நீங்க தைரியமா வேலையில ஏதாவது ஆப்ஷன்ஸ் கிடைக்குது, மாறுது போகுதுன்னா நீங்க பண்ணலாம். கடன் கேட்ட இடத்துல கிடைக்கும், உங்களுக்கு எல்லா விதமான சப்போர்ட்டும் கிடைக்கும், லாபங்கள் இருக்கு, தொழில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கிடைச்சிரும். அப்போ மைனஸ் என்ன இந்த இடத்துல அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கேயும் உங்க ஒய்ஃபோட ஆரோக்கியம், மாமியார் வகையார அவங்க குடும்பத்திலையும் ஆரோக்கிய குறைபாடுகள் வரலாம். இதெல்லாம் எதுக்குன்னா ப்ரிகாஷனரி. நீங்க அது மாதிரி இருந்ததுன்னா இந்த இடத்துல பயப்பட வேண்டாம், எடுத்து மேல்நோக்கி போங்க. மாமன் வகையார் குடும்பத்துல ஏதாவது உங்களுக்கு பேச்சுவார்த்தைகள்ல ப்ராப்ளம் இருந்ததுன்னா இந்த இடத்துல அது காமிக்கும். இல்லை மாமனுக்கும் ஹெல்த் இஷ்யூஸ் காமிக்கலாம். இது வந்து அடுத்த ஒரு வருஷத்துக்கான ரிஷப ராசிக்கான குரு பயிற்சி பலன்களை சொல்லியிருக்கிறேன். தொடர்ந்து என்னுடைய மற்ற ராசியோடதையும் பாருங்க. உங்க குடும்பத்துல மற்றவங்க இருப்பாங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இதுல ஏதாவது உங்களுக்கு போன வருஷம் நடந்ததே இருந்ததுன்னா ஒரு ஊக்குவிக்குமா அதுல கமெண்ட்ஸ் போடுங்க, நானும் பார்த்துக்கிறேன். இத்தனை காலம் என்னையும் இந்த தளத்தையும் அடுத்த கட்டத்துக்கு எடுத்து சென்ற உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் கோவை MGK. நன்றி, வணக்கம்.